நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு எளிமையான கணிதத்தை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் சம்மந்தப்பட்டது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கணக்கு, சரிங்களா? அடுத்தடுத்த இடைநிலை ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு வரப்போகுது, குரூப் ஃபோர் வரப்போகுது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். ஜிகே ஆகட்டும் சரி, சின்ன சின்ன மேக்ஸ் ஆகட்டும் சரி, அடுத்தடுத்த தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சரிங்க? சிம்பிளான மேக்ஸு பார்க்கலாம். குரல் மதி இருபது பர்சன்ட் தள்ளுபடியுடன் இருபது சதவீத தள்ளுபடியின் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி இருபது ரூபாய் இருபத்தைந்தை சேமித்தால் சேமித் சேமித்திருக்கிறாங்க எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இருபது பர்சன்ட் தள்ளுபடியோட ஒரு ரெயின் கோட்டை வாங்கி இருபத்தஞ்சி சேமிச்சிருக்காங்க, சரிங்களா? இருபது பர்சன்ட் தள்ளுபடி அப்படிங்கிறது தான் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட். இருபது பர்சன்ட் தள்ளுபடி பண்ணதுனால தான் இருபத்தஞ்சு சேமிக்கிறாங்க. அப்போ இருபது பர்சன்ட்டு அப்படிங்கிறது இருபத்தைந்து, சரிங்களா? இருபது பர்சன்ட் அப்படிங்கிறது இருபத்தஞ்சி. அப்போ பத்து பர்சன்ட் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து, சரிங்களா? இப்போ பத்து பர்சன்ட் அப்படின்னா இருபது பர்சன்ட் அப்படின்னா இருபத்தி ஐந்து. அப்போ பத்து பர்சன்ட்டு அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து, சரிங்களா? அப்போ நூறு சதவீதம் நூறு சதவீதம் அப்படிங்கிறது பன்னெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்து நூற்றி இருபத்தி ஐந்து, சரிங்களா? நூறு சதவீதம் அப்படிங்கிறது இருபத்தஞ்சி, பன்னெண்டு புள்ளி ஐந்து அப்படிங்கிறது பத்து பர்சன்ட் அப்படின்னா அப்போ நூறு பர்சன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சி, சரிங்களா? இப்போ நூற்றி இருபத்தஞ்சி தான் சரியான ஆன்சர், சரிங்களா? இது போன்ற அடுத்தடுத்த எளிமையான கணிதங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.